அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நாம் 2026ஆம் வருடத்தில் ஜனவரி மாதத்தில் உள்ள சுபமுகூர்த்த நாட்களும் மற்றும் சுபமுகூர்த்த நல்ல நேரம் பற்றி தான் இந்த பதிவில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த 2026ஆம் வருடம் வந்து ஜனவரி மாதத்தில் மொத்தம் 6 முகூர்த்த தினங்கள் வருகிறது. அதில் 2 முகூர்த்த தினம் வந்து வளர்பிறை முகூர்த்த தினமாகவும் 4 முகூர்த்த நாட்கள் வந்து தேய்பிறை முகூர்த்த நாட்களாகவும் வருகிறது. அதை ஒவ்வொன்றாக நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். முதல் முகூர்த்த நாள் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. மார்கழிக்கு 18ஆம் தேதி. நல்ல முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்த நாள். இரண்டாம் முகூர்த்த நாள் ஜனவரி 5ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழுக்கு மார்கழி 21. முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இந்த முகூர்த்த நாள் வந்து தேய்பிறை முகூர்த்த நாள். மூன்றாவது முகூர்த்த நாள் ஜனவரி 7ஆம் தேதி புதன்கிழமை, மார்கழி 23. முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 5:30 மணி முதல் 7 மணி வரை. இதுவும் தேய்பிறை முகூர்த்த நாள். நான்காம் முகூர்த்த நாள் ஜனவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழுக்கு மார்கழி 25ஆம் தேதி. முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 7 மணி முதல் 8:30 மணி வரை. முகூர்த்தம் வந்து தேய்பிறை முகூர்த்தம். ஐந்தாம் முகூர்த்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 14 புதன்கிழமை, மார்கழி 30. நேரம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். இந்த 5 முகூர்த்தமும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 28ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. தமிழுக்கு தை 14. முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இது வந்து வளர்பிறை முகூர்த்த நாட்கள். ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து இந்த ஜனவரி 2026ஆம் வருடத்தில் உள்ள சுப முகூர்த்த நாட்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போல தொடர்ந்து தகவல் பார்க்கணும்னா நீங்க வந்து கண்டிப்பா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.